திருப்பம் தரும் திருப்பரங்குன்றம், திருமண தடை நீக்கும் திருப்பரங்குன்றம். முருகனின் முதல் படை வீடான திருப்பரங்குன்றம் கோவில். நம்ம திருப்பரங்குன்றம் கோவிலுக்கு எல்லாருமே போயிருப்போம். ஆனால் இந்த விஷயத்தை கவனிச்சிருக்க மாட்டோங்க. இந்த கோவிலில் முருகனுக்கு ஆடு, மாடு, கோழி, சேவல்னு சொல்லிட்டு நேர்த்திக்கடன் முறை பின்பற்றப்படுதுங்க. உங்கள் வாழ்க்கையில் எவ்வளோ பெரிய கஷ்டங்கள் இருந்தாலும் சரி, எப்பேற்பட்ட தோஷங்கள் இருந்தாலும் இந்த கோவிலுக்கு வந்து நீங்கள் ஆடு, மாடு, கோழி, சேவல்னு சொல்லிட்டு ஏதாச்சும் ஒன்று நீங்கள் வாங்கி கொடுத்து வழிபட்டீங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் பிரச்சனைகளே இருக்காதுங்க. அது மட்டும் இல்லாமல் இங்கே உள்ள முருகன் திருமண கோலத்தில் காட்சி தரதுனால திருமண தடை உள்ளவங்க தொடர்ந்து ஏழு நாட்கள் வந்து நெய் தீபங்கள் ஏற்றி வழிபட்டீங்கன்னா உங்களுக்கு ஏழே நாளில் திருமணமும் கை கொடுங்க. இதே மாதிரி தெரியாத நிறைய ஆன்மீக தகவலுக்கு நம்ம Sakthi TTR YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணிக்கோங்க. இந்த கோயிலை பற்றி இன்னும் நிறைய தகவல் தெரிஞ்சுக்க இந்த கோயிலோட ஃபுல் அண்ட் ஃபுல் வீடியோ தெளிவான விளக்கத்தோட நம்ம சேனலில் இருக்குங்க. கீழே இருக்கிற டிஸ்கிரிப்ஷனை கிளிக் செஞ்சு வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள்.